நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு வீடியோக்களை போட்டுட்டு இருக்கேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றவங்க என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போல நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் ராகு இணைவு என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும், செவ்வாயோடு ராகு சேரலாமா, அவ்வாறு இணைந்திருந்தால் என்ன பலாபலன் ஏற்படும், அது எந்த பாவகத்தில் இருந்தால் எது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோங்க. பொதுவாகவே செவ்வாயோடு ராகு இணைவது என்பது செவ்வாயுடைய காரகத்துவம் அங்கேயே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு வரும். இதில் நீங்க எப்படி பார்க்கணும்னா டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். டிகிரி அடிப்படையில் நெருங்கி இணைஞ்சிருக்கா, அல்லது டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கா, 10 டிகிரி இணைஞ்சிருக்கா, 18 டிகிரி இணைஞ்சிருக்கா, 22 டிகிரி இணைஞ்சிருக்கா, டிகிரி அடிப்படையில் ரொம்ப நெருங்கும் போதுதான் செவ்வாயுடைய உயிர் காரகத்துவம் அங்கே சகோதர காரகன், இரத்த காரகன், அவருடைய ஜடக்காரகன் பூமி லாபம், ரியல் எஸ்டேட் சமான விஷயங்கள், நெருப்பு தொடர்பான துறைகள், மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள், கட்டடம், இன்ஜினியரிங், யூனிஃபார்ம் சர்வீசஸ், இதுக்கெல்லாம் காரணத்துவம் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயோடு ராகு இணையும் போது இந்த விஷயங்கள்லாம் பாதிப்புகள் வரும். அதே போல அது எந்த பாவகத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். செவ்வாய் ராகு இணைந்து எந்த பாவகத்துல இருக்க, பொதுவான பாவங்கள் என்பது வேறு, அந்த லக்னத்திற்கு எந்த பாவகத்துல இருக்கார் அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அந்த லக்னத்திற்கு அவர் 8ஆம் பாவத்துல இருக்காரா, ஆயுள் ஸ்தானத்தில் அவர் இருக்கின்றார் என்ற அமைப்பு அங்க வந்துடும். 7ஆம் பாவத்துல இருக்காரா, களத்திர ரீதியான விஷயங்கள்ல, கணவர் ரீதியான விஷயங்கள்ல, மனைவி ரீதியான விஷயங்கள்ல, கூட்டாளிகள் ரீதியான விஷயங்கள்ல, வியாபாரம் ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனைகளை தருவார். அப்ப எந்த பாவகத்துல இருக்கார்? 5ஆம் இடத்துல இருக்கின்றாரா, புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீகம், இது போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்ப இந்த பொதுவாகவே செவ்வாய் ராகு 6ல இருக்காரா பிரச்சனை இல்லை. 6ஆம் இடம் வம்பு வழக்கு, கடன், நோய் எதிரி, அது அழியக்கூடிய அமைப்புங்கிறதுனால பிரச்சனை கிடையாது. மற்ற பாவங்களை இருக்கும்போது அந்த பாவகத்தினுடைய தன்மையை அவர் கெடுக்கவே செய்வார் அப்படி சொல்லலாம். பொதுவான பாவகம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திலேயே விருச்சகத்திலே அவர் இருக்காருன்னு வச்சுங்களேன். மேஷத்துல செவ்வாய் ராகு இணைவு, மேஷத்துல செவ்வாய் ராகு இணைவு என்பது சகோதரக்காரகன். இந்த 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 வீடுகளுடைய பேரு சகோதர வீடுகள். அப்ப அந்த இடத்துல அவர் இருக்கும்போது சகோதர வழிகளிலே பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒருவேளை ரிஷபத்திலே துலாமிலே இருக்காரு, ரிஷப துலாமிலே சுக்கிரனுடைய வீடுகள், வீடு, சொகுசு வீடு, வண்டி, வாகனம், இது போன்ற அமைப்பு காரகத்துவாரு சுக்கிரன். தாம்பத்திய சுகம், மனைவி ரீதியான விஷயங்கள் இந்த இடத்துல செவ்வாய் ராகு இணைந்த தாம்பத்திய அமைப்புல குறைபாடு ஏற்படும். செவ்வாய் ராகு இந்த பாவகத்தில் இருக்கக்கூடாது. மிதுனத்திலே கண்ணிலே இருக்காரு, கல்வி ரீதியான விஷயங்கள், தன்னுடைய சிந்தனைகள், புத்தி, மாமன் ரீதியான விஷயங்கள்ல, ஏன்னா புதன் மாமன் காரகன்.
தொழில் இவர் கல்விக்காரகன், கல்வி ரீதியான விஷயங்கள்ல தடை தாமத பிரச்சனைகள். கன்னி வீட்டிலேயே மிதுன வீட்டிலே இருந்தார். கடகத்தில் இருக்கார், தாய் தாய் வழி உறவுகள். கடகாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் அங்கே நல்ல நிலையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. அவரும் ஓரளவுக்கு நீச்சம் கீச்சம் ஆய்ந்தார்னா தாயினுடைய அமைப்பு முழுமையாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு வரும். செவ்வாய் ராகு இணைந்து செவ்வாயினுடைய தசையோ ராகுவோட தசையோ நடைமுறையில் வந்தா, செவ்வாய் ராகு இணைந்து எந்த தசை வந்தாலும் சிறப்பு இல்லை. செவ்வாய் தசை வந்தாலும் ராகு தசை வந்தாலும் சிறப்பு இல்லை. ஒருவேளை மகரத்துல செவ்வாய் ராகு இணைவு, ராகு சனியோட வீட்டுல செவ்வாயோட இணைவுல ராகு தசை முற்றிலும் சரியில்லாத தசையாக இருக்கும். இது எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அமைப்பு என்ன சார்? ஒரு சுபத்துவம், குருவின் பார்வை, இங்கிருந்து உச்ச குருவினுடைய பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, இது அனைத்தையுமே மாற்றக்கூடிய அமைப்பு வரும். இப்ப செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலும் கூட சுபத்துடைய பார்வையில சேர்க்கையில வரும்போது அந்த சேர்க்கையினுடைய தன்மையினுடைய வீரியமானது குறையும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப எந்த பாவகத்துல இருக்கின்றார்கள்? தனுசு வீட்லயோ மீன வீட்லயோ செவ்வாய் ராகு இணைவு இருக்கா? குழந்தை ரீதியான விஷயங்கள்ல குழந்தைகளால மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா குழந்தை காரகன் அந்த குரு குழந்தைக்காரன் அவருடைய வீடுகள் இருக்காரு. சனியுடைய வீடுகள் இருக்காரா? மகரத்துல வேலையாட்கள் மூலமான பிரச்சனை. அவர் அங்க லக்னத்திற்கு காலபுருஷ லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்றார். தொழிலில் வேலைக்காரர்களால் பிரச்சனை இதனுடைய தசாகாலங்கள்ல. இப்படிதான் உங்களுக்கு அந்த அமைப்பு வரும். அது எந்த பாவத்தில் இருக்கு? தற்போது கூட பாத்தீங்கன்னா நீங்க கோச்சார ரீதியாக செவ்வாய் ராகு மீனத்துல இருக்காருங்க. இந்த மாரி அமைப்புல தான் நீங்க சிசேரியன் மூலமா குழந்தை எடுக்கும்போது நேரத்தை பார்க்கும்போது அந்த குழந்தை மேஷ லக்னத்திலே விருச்சிக லக்னத்திலே பிறக்கக்கூடாது. இப்ப கூட பரவாயில்ல, 23ஆம் தேதி செவ்வாய் வந்து இங்க வந்திருக்காரு. ஆனா ராகு செவ்வாய்க்கு டிகிரி அடிப்படையில் ஒரு 17-18 டிகிரி விலகி இருக்கு. ஆனா இன்னும் 20 நாள் போயிடுச்சு அப்படின்னா முழுமையாக செவ்வாய் ராகுவோடு கூடுவார். அது போன்ற அமைப்புல மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கு சிறப்பில்லை. இந்த காலகட்டத்தில் கன்னி மிதுன லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கும் சிறப்பில்லை. லக்னாதிபதி புதன் செவ்வாய் நீச்சம் அடைந்து செவ்வாயோட கூடி ராகுவோட கூடி கடுமையான பாவத்துவம். கன்னி மிதுன லக்னத்திற்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி ரீதியான விஷயங்கள்ல சிறப்பில்லாத நிலைப்பாடு. புதன் இங்கே கடுமையான பாவத்துவத்தில் ஆளாகிறார். ஒருவேளை 4ஆம் இடம் நன்றாக இருக்கின்றது என்ற எப்படியாவது நம்ம பார்த்து எடுக்கணும். 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம், 4ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரா? புதன் கெட்டிருந்தாலும் கூட புதன் இப்ப பாதிப்புல இருக்கார், கடுமையான பாதிப்புல இருக்கார். கன்னி ராசி மிதுன ராசிக்காரருடைய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் கன்னி லக்னம் மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் கடுமையான பாவத்தில் மே 9ஆம் தேதி தான் அவர் விலகுறார். எங்க வராருங்க? மேஷத்துக்கு வரார். அது வரைக்கும் அவர் ராகுவோடு நெருங்கி கூடியிருப்பார். இப்ப இந்த மாரி அமைப்புல செவ்வாய் ராகு இணைந்து எந்த பாவகத்துல இருக்காங்க? 7ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 4ஆம் பாவகம், தாய் தாய் வழி உறவுகள்ல பிரச்சனை. ஒருவேளை அந்த குழந்தை தனுசு லக்னத்துல பிறக்குது, 4ஆம் இடம்.
நான்காம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவு. இதே நேரத்தில் மே 1ஆம் தேதி நீங்க பிறகு பார்த்தீங்கன்னா குரு இங்கே போயிருப்பார். நான்காம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவு, நான்காம் அதிபதியும் ஆறில் மறைவு. இப்ப இந்த இடத்துல என்ன வந்துருது? இந்த இடத்துல சந்திரனாவது நல்லா இருக்கிற மாரி வரணும். சந்திரனும் நல்லா இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய தாய் வந்து அமைப்பு வந்து சிறப்பு இல்லைங்கிற மாதிரி வந்துடும். அப்ப இந்த மாதிரி செவ்வாய் ராகு இணைவு இருந்து எந்த பாவகத்தில் இருக்காரோ அந்த பாவகத்தினுடைய தன்மைகளை கெடுப்பார்கள். ஆனா அதுக்கு மாற்றக்கூடிய தன்மை உண்டு, நிவர்த்தி உண்டு. ஒரு சுபகிரகத்துடைய பார்வை, அந்த கிரகமே பரிவர்த்தனை பெற்றிருந்தால் இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது நிச்சயமாக நல்ல பலனானது உண்டுன்னு சொல்லலாம். அது டிகிரி அடிப்படையில நீங்க பார்க்கணும். 22 டிகிரி 23 டிகிரி விலகி இருக்கா, அந்த பிரச்சனையே கிடையாது. இது எல்லாவற்றையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்போது தான் முழுமையான பலனானது வெளிப்படும். ஜெனரலாகவே செவ்வாய் ராகு என்பது செவ்வாயின் காரகத்துவத்தில் ஜட காரகத்துவத்திலையும் பிரச்சனை தருவார், உயிர் காரகத்துவத்திலும் பிரச்சனை. உயிர் காரகத்துவம் சொல்லி சகோதர காரகன், பங்காளி வழிகளில் பிரச்சனை, சொத்து பத்து, வீடு, இடம் பிரிக்கிறதுல பிரச்சனை, என்னோட நிலம் அங்க இருக்கு, என்னோட நிலம் சமான பிரச்சனை, நிலம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, கோர்ட்டு கேஸில் அலைஞ்சிட்டு இருக்கேன். செவ்வாய்னா சிவப்பு கட்டடம். செவ்வாய் ராகு தசை நடைமுறை வரும்போது செவ்வாய் தசை சிவப்பு கட்டட வாசல்ல, சிவப்பு கட்டடம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வாசல்ல நடக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அங்கே செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்துவார். செவ்வாய்னா விபத்து கண்டம், செவ்வாய்னா ஆபரேஷன், இது போன்ற விஷயங்களையும் பிரச்சனை தருவாரு. அதுலேயும் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்தா அது பிரச்சனை கிடையாது. இங்கதான் எல்லாத்துக்கும் நீங்க எங்க வந்துடணும்? லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றார், எல்லாவற்றையும் ஜாதகர் சமாளிக்கின்றார். லக்னம் லக்னாதிபதி வலுவாக இல்லை, செவ்வாயோட திசை ராகு திசை நடைமுறை வருது, மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் வண்டி வாகனங்களிலே, தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலே. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சீர்தூக்கி பார்க்கும்போது தான் முழுமையான பலனானது கிடைக்குங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.